வந்து கல்வியாளர்கள்னு சொல்ல முடியாது, பொருளாதார வளர்ச்சி மேம்பட செய்கிறதுக்கு இது வந்து சாமானியர்களை போட்டு கழுத்து நெரிக்கிற மா மாதிரி ஒரு வேலை. நடுத்தர மக்களை வந்து மேன்மையடை செய்யாமல் இருக்கிறதுக்கு வேலை. நீங்கள் சொல்கிற மாதிரி பேங்கு பக்கம் வந்து நடுத்தர பக்கம் வந்து போகக்கூடாது. ஆனால் கவர்மெண்ட், அதே மத்திய கவர்மெண்ட் சொல்லுது அனைவருக்கும் வந்து ஜீரோ பேலன்ஸ் திட்டம் இருக்குது அப்படின்லாம் சொல்கிறாங்க. ஆனால் அடகு வைக்க போகிறப்ப மட்டும் தரச்சான்றிதழ் கொண்டு வாங்க, பில்லு கொண்டுட்டு வாங்க, அப்படி லொட்டு லொஸ்க்குன்னு கொண்டுட்டு வாங்க அப்படின்றது வந்து அது வந்து மக்களை வந்து சரியான முறையில் அவங்க வந்து நடத்துகிற மாதிரி தெரியலை.
நகை வச்சுக்கினா முன்னாடி செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் தான் தருவேன்றாங்க. எழுபத்தஞ்சு பர்சன்ட் கொடுத்தா அப்படி எப்படி நூறுரூபா கொடுத்து இந்த இடத்த நீங்கள் எழுபத்தஞ்சு பைசா போட்டா என்ன? நீங்கள் அவர் சேட்டா என்னன்னு தெரியல. ரிசர்வ் பேங்க்கு கவர்னரு சௌத்ரி ஒருவேளை சேட்டா கூட இருப்பார் போல இருக்கு. இப்படி கூட்டிங்கன்னா எப்படி நடக்கும்னு சொல்லுங்க. அந்த அம்மாவுக்கும் தெரியணும், நிர்மலா சீதாராமனுக்கு. அவங்களுக்கு ஒன்றும் விரோதி கிடையாது. இதெல்லாம் அவங்க நடுத்தர மக்கள் பாதிப்பாங்க. நகையை கொண்டு போய் சேட்டுக்கிட்ட தான் வைக்கணும். இப்போ மூ மூணு ரூபா வட்டி யார் கொடுப்பான்? அவங்க வந்து கொடுப்பாங்களா? என்னங்க இது? இது என்ன அதிகாரமோ தெரியல இது.